மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனாம் ஸ்ரீ எட்டுக்குடி முருகனின் அடியை பணிந்து இன்று நாம் காண இருக்கும் தகவல் என்னவென்றால், நாம் வேலை வாங்கி எப்படி நம் பூஜை அறையில் பூஜை செய்வது என்பதை பற்றி காண்போம். நாம் புதிதாக வாங்க வேண்டிய வேல் சிக்கலில் சென்று வாங்க வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீ கந்தபிரான் அங்கதான் பார்வதியிடம் வேலை வாங்கிய இடம். ஆகவே அவர் எங்கு வாங்கினாரோ வேலை, அதே போன்று நாமும் அவர் வழி சென்று அங்கே ஒரு புதிதாக வேலை வாங்கி அதை எடுத்து வந்து நம் பூஜை அறையிலே வைத்து பூஜை செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்வதும், அலங்காரம் செய்து பார்ப்பதும், தியானம் செய்து வேண்டுதல்களை வேண்டிக் கொள்வதும் நல்லது. அது மட்டுமல்லாமல் மாதம் 2 முறை சஷ்டி வரும் நண்பர்களே. அது என்ன சஷ்டி என்றால் வளர்பிறை சஷ்டி என்பார்கள். தேய்பிறையில் வரும் சஷ்டி தேய்பிறை சஷ்டி என்று சொல்வார்கள். நாம் வளரக்கூடிய இளம் தலைமுறையாக இருந்தால் அந்த வளர்பிறை சஷ்டியிலே விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த விரதம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், காலையிலே 5 மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து விட்டு பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள், 4:30 to 5:30, அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து குளித்து விட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிய வேண்டும். மணங்கமலும் வாசனை திரவியங்களை உபயோகிக்க வேண்டும். அப்போது உங்கள் பூஜை அறையில் வேல் இருந்தாலோ அல்லது சாமி சிலை சிறிதளவு உயரம் கொண்ட சுவாமி சிலை இருந்தாலோ அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்பு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், தியானங்கள் இவற்றை மேற்கொள்ள வேண்டும். தீபங்களை ஏற்ற வேண்டும். மலர் தூவி அர்ச்சனைகளை செய்ய வேண்டும். ஆத்ம பூஜையை செய்ய வேண்டும். ஆத்ம பூஜை என்பது மனதார மனதார நாம் பூஜை செய்வது. அது எவ்வாறு என்றால், நம்ம எப்படி வெளிப்படையாக செய்கிறோமோ, ஒரு மலரை பறித்து சுவாமிக்கு அலங்கரிப்பது, வஸ்திரத்தை சாத்துவது, அபிஷேகம் செய்வது, இதெல்லாம் புறவழி வழிபாடு. அகவழி வழிபாடுன்னு ஒன்று இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதாலே நினைத்து வழிபடுதல்.
மனசுலேயே எண்ணணும், சுவாமியை பாவிக்கணும், அதற்கு ஒரு ஆசனம் கொடுக்கணும், அந்த ஆசனத்தில் சுவாமியை உட்கார வைக்கணும், உட்கார வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் மனதாலேயே செய்யணும். அதுதான் ஆத்ம பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்ம பூஜைக்கு வந்து மந்திரங்கள்லாம் தேவையில்லை. ஏன்னா மனமே ஒரு மந்திரம். அதனாலதான் சொல்லுவாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை என்பார்களே, அது உண்மையான கருத்து. இப்பொழுது சஷ்டிக்கு வருவோம். இந்த வளர்பிறை சஷ்டியில வந்து உண்ணா நோம்புன்னு சொல்லுவாங்க. எந்த உணவுமே எடுத்துக்கூடாது. இரவு நேரத்திலே பால் பழத்தை சாப்பிட்டு விட்டு பகவானை நினைத்து உறங்க வேண்டும். இதே தேய்பிறை சஷ்டின்னு சொல்லுவாங்க. அதே தேய்பிறையில வரும். இந்த தேய்பிறை சஷ்டியை வந்து ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள் இருப்பது உசிதமாகும். அதாவது அவர்கள் வந்து இறைவழியை தேடி, இறைவனை தேடி, முக்தியை தேடி இருக்க வேண்டிய சஷ்டி தான் தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியை மாதந்தோறும் இருந்து வந்தால் ஞானம் பெறலாம், பகவான் அனுக்கிரகம் பெறலாம். பகவானையே நீங்க நேரில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த தேய்பிறை சஷ்டி வந்து விரதம் உதவி செய்யும். ஆகவே அன்பர்களே, மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி உங்களுக்கு எது உகந்ததோ, வளர்ப்பிறையில இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நல்லா வளமுடன் நோய் நொடியற்ற வாழ்வையும் பெறுவீங்க, செல்வ செழிப்பை பெறுவீங்க. அதே என்னுடைய கடமைகள்லாம் முடிஞ்சிட்டு இறைவா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்க தேய்பிறை சஷ்டியை விரதம் இருந்து murugan அடியை எளிதாக அடைய இது ஒரு வழி அப்படின்னு தான் சொல்லலாம். சரி அன்பர்களே, இப்பொழுது சர்ப்ப காவடியை பற்றி பார்க்கலாம். எட்டுக்குடி சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு ஒரு அன்பர் விரதம் இருந்தாரு. காவடி கட்டணும்னு நினைச்சாரு. அப்பொழுது அவர் கனவிலே சர்ப்பங்கள் இரண்டும் காவடி மேல் ஏறுவதும் அதை எடுத்து இவர் ஆடுவதுமாக தினசரி அவர் கனவிலே வந்து கொண்டிருந்தது. இது என்னப்பா முருகா, இது ஒரு சோதனையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு காலையிலே காவடி கட்டுறாரு. காவடி கட்டும்போது பாலை நிறைச்சி காவடி கட்டி எடுத்துட்டு போய் கொண்டு போற வழியில இடும்பன் கோயில்கிட்ட கொஞ்சம் இளைப்பாறி விட்டு மீண்டும் காவடியை தூக்கி சன்னதி வாசலையே அடைகிறார். சன்னதி வாசலை அடைந்து அந்த பால் நிரப்பி அந்த சொம்பை பிரித்து பார்த்தால் அதிலே இரண்டு சர்ப்பங்கள் இருந்தன. இவர் கண்ட கனவிலோ இரண்டு சர்ப்பங்கள், நேரிலோ இரண்டு சர்ப்பங்கள். எப்படி இருக்கும்? பால் நிறைத்த காவடியில ரெண்டு சர்ப்பம் அடங்கியிருக்கு. முருகா, இது என்ன சோதனை என்று கண்கலங்கி நின்ற அவர் அந்த சர்ப்பங்கள் இரண்டும் மெதுவாக சென்று அந்த திருக்குளத்திலே போய் கலந்து விட்டது. அப்பொழுதுதான் அங்கு இருந்தவர்கள் அனைவரும் அந்த முருகனுடைய அற்புதத்தை எண்ணி மெய் சிலிர்த்தார்கள். இது உண்மையான சம்பவம் அன்பர்களே. ஆகவே முருகனை வழிபடும் அடியாருக்கு என்றுமே அவர் வழித்துணையாக உறுதுணையாக நிற்பார் என்பது இத்தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அன்பர்களே, நாம் அனைவரும் நம்மால் முடிந்த அளவு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்கள், கந்தகுரு கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். முடிந்த அளவு சரவணபவா என்று 108 தடவை தியானம் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திக்கின்றோம். ஓம் சரவண பவாய நமக.